வணக்கம். உங்கள் Legend Saravana வில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery, the Legend New Saravana Stores, பிரம்மாண்டமாய் பாடி.
தாறுமாறாக உயர்ந்து கொண்டே வந்த தங்கம் விலை கடந்த 4 நாட்களாக எந்த மாற்றமுமின்றி விற்பனையானது. நேற்று மார்க்கெட் திறந்த நிலையில் சவரனுக்கு 520 ரூபாய் குறைந்தது. சென்னையில் ஒரு சவரன் ஆபரண தங்கம் 71,520 ரூபாய்க்கு விற்பனையானது. அமெரிக்கா சீனா இடையேயான வர்த்தக போர் முடிவுக்கு வராத பட்சத்தில் தங்கத்தின் விலை மேலும் அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாகவும் விரைவில் ஒரு கிராம் தங்கம் 10,000 தாண்டும் என்றும் பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில்தான் தங்கம் விலை விரைவில் பலத்த சரிவை சந்திக்க வாய்ப்புள்ளதாக ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒன்றும் வெளியாகி இருக்கிறது. அது பற்றி பார்க்கலாம். Solidcore Resources PLCயின் தலைமை நிர்வாக அதிகாரி விட்டலி நெசிஸ் அடுத்த 12 மாதங்களில் தங்கத்தின் விலை பெரிய சரிவை சந்திக்கும் என்று கூறியதாக ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. கஜகஸ்தானை தளமாக கொண்ட தங்க சுரங்க நடவடிக்கைகளில் முதன்மையாக ஈடுபட்டுள்ள Solidcore கஜகஸ்தானின் முன்னணி தங்க உற்பத்தியாளராகவும் அஸ்தானா இன்டர்நேஷனல் எக்ஸ்சேஞ்சில் பட்டியலிடப்பட்ட நிறுவனமாகவும் விளங்குகிறது. 2 உற்பத்தி செய்யும் தங்க சுரங்கங்கள் மற்றும் ஒரு ஈர்க்கக்கூடிய வளர்ச்சி திட்டத்தை இந்த நிறுவனம் கொண்டிருக்கிறது. நெசிஸ் ராய்டர்ஸிடம் பேசும்போது 12 மாதங்களுக்குள் விலைகள் $2,500 குறையும் என்றும் $1,800 $1,900 நிலைகளுக்கு திரும்புவது சாத்தியமில்லை. அடிப்படை நிலைக்கான பிரீமியம் அப்படியே இருக்கும். ஆனால் இப்போது இது உலகில் என்ன நடக்கிறது என்பதற்கான மிகையான ஒரு எதிர்வினை என கூறியிருக்கிறார். கஜகஸ்தானின் இரண்டாவது பெரிய தங்க சுரங்க தொழிலாளியான சாலிட்கோரின் இந்த கருத்தை ராய்டர்ஸ் சுட்டிக்காட்டியிருக்கிறது. அமெரிக்கா சீனா இடையேயான வர்த்தக போர் தங்கம் விலை அதிகரிக்க காரணமாக இருக்கிறது. மேலும் புவிசார் அரசியல் ரீதியாகவும் உலகில் இருக்கக்கூடிய பதட்டங்களும் கூட தங்கம் விலையை நிலையற்ற ஒரு தன்மையில் வைத்திருக்கிறது. கொடக் மஹிந்திரா வங்கியின் நிறுவனர் மற்றும் இயக்குநரான உதய் கொடக் தங்கத்தின் மீது இல்லத்தரசிகள் வைத்திருக்கும் நம்பிக்கையை பாராட்டியிருக்கிறார். காலப்போக்கில் தங்கத்தின் செயல்திறன் அதிகரித்து வருகிறது. இந்திய இல்லத்தரசிகள் உலகின் மிகச்சிறந்த நிதி மேலாளர்கள் என்பதை இதை வைத்தே நாம் தெரிந்து கொள்ளலாம் என கூறியிருக்கிறார். ரிச் டேட் புவர் டேட் என்ற புகழ்பெற்ற நிதி நூலின் ஆசிரியரான ராபர்ட் கியோசகி தங்கத்தின் எதிர்கால விலை குறித்து ஒரு முக்கியமான கணிப்பை வெளியிட்டுள்ளார். அமெரிக்கா விரைவில் பெரிய பொருளாதார மந்த நிலையை சந்திக்க நேரிடும். ஏற்கனவே கிரெடிட் கார்டு கடன்கள் மற்றும் தேசிய அளவிலான கடன்கள் அமெரிக்காவில் அதிக அளவில் வாங்கப்பட்டுள்ளதாகவும் வேலையின்மை அதிகரித்து வருவதாகவும் ஓய்வூதிய நிதிகளின் மதிப்பு குறைந்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அதோடு 2035ஆம் ஆண்டுக்குள் தங்கம் $30,000 தாண்டும். இவ்வாறு அவர் கணித்திருக்கிறார். அதோடு தங்கம், வெள்ளி மற்றும் பிட்காயினில் முதலீடு செய்யவும் பரிந்துரைத்திருக்கிறார். 2030ஆம் ஆண்டுக்குள் வெள்ளி $3,000 தாண்டும் என்றும் பிட்காயின் $1 மில்லியன் எட்டக்கூடும் எனவும் கணித்திருக்கிறார். நிபுணர்களின் கருத்து கணிப்புக்கு ஏற்ப தங்கம் விலையில் சமீப காலமாகவே ஏற்றம் இருந்து வருகிறது. ஏப்ரல் மாதம் தொடங்கியதிலிருந்து தங்கம் இன்று வரையில் ஏற்றத்தை தான் கண்டிருக்கிறது. மார்ச் மாதத்துடன் ஒப்பிடும்போது ஏப்ரல் மாதத்தில் தங்கம் விலை 5.82% வரை அதிகரித்துள்ளது. நிபுணர்கள் சொல்வது போல தங்கம் விலை 2030ஆம் ஆண்டுக்குள் 1 லட்சத்தை எட்டுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
வணக்கம். உங்கள் Legend Saravana வில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery, the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
Subscribe to Oneindia and never miss an update.